வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பனீர் புர்ஜி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5லேருந்து 6 பல்லு பூண்டு, ஒரு 250 கிராம் பன்னீர் நல்லா துருவி வச்சுருக்கேன். அது போக ஒரு 200 மில்லி பால். மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை. அது போக ஒரு 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட் தேவைப்படும், ஒரு 1.5 டீஸ்பூன் முழு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி. நான் வந்து இன்னைக்கு கசூரி மேத்தி இலை யூஸ் பண்ணுறேன். அதில் ஒரு பெரிய சிட்டிகை யூஸ் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சது உடனே நம்ம வச்சுருந்த முதல்ல ஜீரகத்தை போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் இதில் மறந்து முதல்ல வெங்காயத்தை போட்டுட்டேன். முதல்ல ஜீரகத்தை போட்டு அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீரகத்தை மறந்ததுனால இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல எண்ணெயில் போட்டு அதை தாளிச்சிருங்க. கசூரி மேத்தி பொடி சேர்க்குறதா இருந்தால் இப்போ சேர்க்க வேண்டாம், கடைசியாக சேர்த்தா போதும். நான் வந்து அந்த இலை சேர்க்கறதுனால அதையும் முதலையே எண்ணெயில் சேர்த்துட்டேன். அது கொஞ்சம் நல்லா வாசனை வரும்னு. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்ச விழுதை போட்டு அதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி எண்ணெய் தெளிகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 5 செகண்ட் அந்த தெளிஞ்ச எண்ணெயில் ஒரு வறுப்பு வறுத்துக்கோங்க. அந்த பச்சை வாடை போடணும். அதே நேரம் மசாலா கரிஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம துருவி வச்சிருந்த பன்னீரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நான் 3 கலரில் கொடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லலை. இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அதே நேரம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். ஆனால் இது போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கொடமிளகா சீக்கிரம் வெந்துடும், அதனால ரொம்ப நேரம் பிடிக்காது. கடைசியாக நம்ம வச்சுருந்த 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட்டையும் சேர்த்து வச்சுருந்த 200 ml பாலையும் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடுங்க. தக்காளி பேஸ்ட், அதாவது டொமேட்டோ பேஸ்ட் கிடைக்காதவங்க ஒரு கூட ஒரு அரை தக்காளி வெட்டி போட்டு முதலே வதக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு வந்து ஒரு 100 ml cream ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப திக்காக க்ரீமியாக இருக்கும், வேண்டான்னு நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு க்ரீம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 100 ml cream மட்டும் சேருங்க, பால் தேவைப்படாது. கூடவே நான் கூட ஒரு அரை கப் தண்ணியை சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா பனீர் புர்ஜி மசாலா தயார். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு ஏற்ற மாதிரினா இப்படி குழம்பா வச்சுக்கலாம். சப்பாத்திக்குன்னா தண்ணியை கம்மியாக ஊற்றி இதை விட கொஞ்சம் திக் கிரேவியாக எடுக்கலாம். நான் கொத்தமல்லி இலை தூணதுக்கப்புறம் கூட ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ நல்லா இறுகிருச்சு. இது சப்பாத்தி, ரொட்டி எதுக்குனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.